தேர்தல் பத்திர முறை இரண்டாயிரத்தி பதினேழுல அருண்ஜேட்லி அவர்கள் நிதியமைச்சராக இருந்தபோது இந்த தேர்தல் முறை வந்து அறிவிக்கப்படுது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் இது வந்து நடைமுறைக்கு வருது. அப்படி வரும்போது இதில் என் என்ன தேர்தல் பத்திர முறை அப்படின்னா, ஆக்சுவலாக தனிநபரோ இல்லை கார்ப்பரேட் நிறுவனங்களோ அவங்களுடைய விருப்ப தொகையை, அவங்களோட நன்கொடையை ஒரு கட்சிக்கு கொடுக்கறது. அவங்க எந்த கட்சி வேணுமோ அதை வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயந்தான். எப்படி ஒரு நம்ம ஒரு ஓட்டுரிமை ஓட்டு போ யாருக்கு போடுறோங்கிற விஷயம் வெளியே போகாதோ, அது போல் இதுலேயும் யாருக்கு நீங்கள் பணம் கொடுக்குறீங்களோ அது வெளியே போகாது அப்படின்ற ஒரு வரைமுறையோடு இதை வந்து மத்திய அரசு கொண்டு வந்தது. இதில் ஆயிரத்துல இருந்து ஆயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம், பத்து லட்சம், ஒரு கோடி வரைக்கும் இந்த பத்திரம் வந்து ஸ்டேட் பேங்க் மூலமாக இது மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை எதிர்த்து பலர் வந்து ஒரு சிலர் இதில் வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. இப்போ அதுக்கான அறிவு இப்போ அதுக்கான தீர்ப்பு வந்திருக்கு. இது வந்து அரசியல் சாசன திட்டத்துக்கு வந்து எதிரானது அப்படின்னு சொல்லி இதுக்கு தீர்ப்பு வந்து இப்போ ரத்தும் செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க? இதோட உண்மைத்தன்மை என்ன?
ஒரு வகையில் இந்த தீர்ப்பை ஆதரிக்கலாம். இது வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனால் ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வராங்க, அதில் சில சிக்கல்கள் இருக்கிறது அப்படின்னா அந்த சிக்கல்களை சரி செய்வதற்கு, அதை இன்னும் அந்த சட்டம் வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருப்பதற்கு ஒரு சஜஷன் கொடுத்து இதையும் அந்த கிரைட்டீரியாவாக சேருங்க அப்படின்னு சொன்னால் அது சரியாக இருக்குமே தவிர இந்த சட்டத்தையே தூக்கிடு அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு தனி நபரோ இல்லை ஒரு நிறுவனமோ அரசியல் கட்சிக்கு தான் தனக்கு பிடித்த அரசியல் கட்சிக்கு கொடுக்குது. இப்போ இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது பணம் கொடுப்பது இரண்டு வகை. ஒன்று, தன்னுடைய பிடித்த கட்சி, கொள்கை சார்ந்த கட்சிக்கு கொடுக்கறதுங்கிறது ஒன்று. இன்னொன்று, தனக்கு சாதகமாக பிரதிபலனை எதிர்பார்த்து கொடுக்கறதுங்கிறது ஒரு இது. இந்த ஃபஸ்ட்டு இது கொடுக்குறாங்களா கொள்கை சார்ந்து, இதை நம்ம எல்லாமே அப்படி எடுத்துக்க முடியாது. அதான் இவங்களை பொறுத்த என்னென்னா, கார்ப்பரேட்டுன்னு ஒருத்தன் கொடுத்துட்டாலே அவன் பிரதிபலனோடு தான் அதை கொடுப்பான் அப்படிங்கிறது இவங்களுடைய கணக்கு.
கொடுப்பான்.
அதாவது புரிதல், அந்த கோர்ட்டுடைய புரிதல். இப்போது இந்த சிஸ்டத்திலேயாவது ஓரளவு என்னென்னா, S B I, State Bank of India மூலம்தான் அந்த பத்திரங்கள் விற்கப்படுகிறது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யார் அந்த பத்திரத்தை யாருக்காக வாங்குகிறான், எந்த கட்சிக்கு கொடுக்கிறான் அப்படிங்கிறது தெளிவு இல்லை. ஆனால் பாருங்க, இந்த டிரான்சாக்ஷன் பேங்க் மூலமாக தான் நடக்குது, ரைட்டா? இப்போ நாளைக்கே ஆட்சி மாறுதுன்னு வச்சுப்போம், ஒரே ஒரு பேங்க் மூலம்தான் நடந்திருக்குங்கிறதுனால வரக்கூடிய அந்த ஆட்சியில் கண்டுபிடிக்கிறது ஈஸி தானே. தப்பு நடந்திருந்தாவே பாரு, இது இந்த bank State Bank of India Delhi பிரான்ச்லேருந்து தான் இது நடந்திருக்கு அப்படின்னு வச்சுப்போம். எந்த பிரான்ச்லேருந்து இங்கேருந்து எத்தனை கட்சிக்கு போயிருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ இவங்களுக்கு பிரச்சனை என்னென்னா, ஆட்சியில் இருப்பது பாஜக. இயல்பிலேயே ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு இன்னொன்று, இப்போ மோடியின் மீது ஒரு ஒரு கிரேஸ் எல்லாருக்குமே இருக்குது. இன்னொன்று, இது இண்டஸ்ட்ரியல் ஃப்ரெண்ட்லியாக இந்த அதாவது பல இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருக்காங்க, அவங்க தொழில் தொடங்குறாங்க. அவங்க தொழில் தொடங்குறது தங்களுக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் நடக்கணும். ஒன்று வந்து உள்நாட்டு பாதுகாப்பு நல்லா இருக்கணும். டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஒரு இடத்துலேருந்து அவங்க செய்ய மேனுஃபேக்சரிங் யூனிட்டாக இருக்குன்னா அந்த இடத்துலேருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த பகுதிக்கு மிக விரைவாக எடுத்து செல்லக்கூடிய லாஜிஸ்டிக்கலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். ஒர்க் ஃபோர்ஸ் கிடைக்கணும், வேலையாட்கள் கிடைக்கணும். கரண்ட், எலக்ட்ரிசிட்டி, மற்ற அவங்களுக்கு தேவை இந்த இடம், இந்த பிரச்சனை இதெல்லாம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் போராட்டம் அதெல்லாம் இல்லாமல் தான் ஒரு சூழல் இருந்ததுன்னா அந்த தொழில் தொடங்குவோருக்கு பிரச்சனை இருக்காது. இப்படி இருக்கும் பட்சத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை ஒரு தொழில் தொடங்குவதற்கு இலகுவா. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெட் டேப்பிசம்னு சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு அப்ரூவலுக்கு ஒன்று கொடுக்குறீங்க, ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிற சாதாரண இல்லை. எலக்ட்ரிசிட்டிலேருந்து இப்போ நீங்கள் கூட இப்போ ஃபஸ்ட்டு செய்தியில் சொன்னீங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியம், அவன் எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் வந்து நிற்பான், இந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது அதனால் நாங்கள் கிளியரன்ஸ் கொடுக்க மாட்டோம், என்ஓசி கொடுக்க மாட்டோம்லாம் ஆரம்பிப்பான். ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் ரெட் டேபிசம் நீங்கள் கொடுத்துட்டு கவர்மெண்ட்டில் கொடுத்துட்டு தேவுடு காத்துட்டு உட்காந்துருக்கணும். அந்த அதிகாரி எப்போ மனசு வைக்கிறாரோ இல்லை அந்த அதிகாரிக்கு போதுமான அளவுக்கு நீங்கள் கொடுத்த பிறகு தான் அவர் ஓகே பண்ணுவார். ஆனால் இந்த மோடி அரசாங்கம் வந்த பிறகு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை, இந்த ரெட் டேப்பிசம்ங்கிறதே எடுத்துட்டார். அதனால் இயல்புலேயே இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கு மோடி ஆட்சி வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ட்ராக்காக இருக்குது. இப்போ இந்து சமய அறநிலையத்துறை கோயிலில் ஃபாஸ்ட் ட்ராக் வச்சுருக்கு காசு சம்பாதிக்கிறது. ஆனால் இந்த ஆட்சியில் வந்து தொழில் நல்லா நடக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை இருக்கிறதுனால இந்த ரெட் டேப்பிசம் ஒழிச்சதுனால இயல்பாக சீக்கிரமாக நமக்கு பல வேலைகள் நடக்குது. அப்படிங்கிறதுனால இயல்பாகவே அந்த இண்டஸ்ட்ரீஸ்ட் வந்து பிஜேபிக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கலாம். ஆனால் அவங்களும் பேங்க் மூலமாகவா பண்ணுறாங்க. இவங்களுக்கு என்னென்னா எந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு பிஜேபிக்கு எவ்வளோ கொடுத்துருக்காருன்னு தெரியணும். இப்போ இந்த கேஸு போட்டவனோட எண்ணம் அதுதான், பிஜேபிக்கு இவ்வளோ காசு கொடுத்துருக்காங்க, நீ ஏற்கனவே சொல்லிட்டு அது அம்பானி அதானி கட்சின்ட்ட, அவங்க மட்டும்தானே. இப்போ இவனுக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. இது போல எத்தனை கம்பெனிகள் இவர்களுக்கு பண்ணுறாங்க சரி, இப்போ ஆட்சியில் இருக்குது பிஜேபி, ஆட்சியில் இல்லாத காங்கிரஸும் நீனு வாங்கியிருக்கிறிய. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருபத்தி எட்டாயிரத்தி முப்பது தேர்தல் பத்திரங்கள் விற்றுருக்கு.
ம் வித்திருக்கு
அதில் பதினாறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு.
டிரான்சாக்ஷன்.
இதில் பிஜேபிக்கு பத்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி, காங்கிரஸ் எதிர்கட்சி ஃபுல்லாக போராட்டம் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கிற கட்சி, அதுக்குவே ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி கிடச்சிருக்குது. டிஎம்சி மம்தா பானர்ஜி எண்ணூற்றி இருபத்தி மூணு கோடி, சிபிஎம் பல இடங்களில் அந்த கட்சி இருக்குதான்னு இல்லை, அதுக்கு வந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழு கோடி கிடச்சிருக்குது. என்சிபிக்கு இரநூத்தி முப்பத்தி ஒரு கோடி. சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் இவங்க சொல்லக்கூடிய இந்த தேர்தல் பத்திரம் திட்டத்தின் மூலமாகவே திமுகவுக்கு நூற்றி எண்பத்தி அஞ்சு கோடி ரூபா கிடைச்சிருக்குது. நீ இதெல்லாம் வேண்டான்னு மறுதளிச்சிட்டு நீ வேணா இப்போ கொண்டா இப்போ இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா இதில் காசு பிஜேபிக்கு அதிகமாக கிடைக்குதே, ஏன் இப்போ மம்தா பானர்ஜிக்கு கிடைச்சிருக்குதே, காங்கிரஸுக்கு கிடைச்சிருக்கு, நீ இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டுல நீ இந்த பேச்சு பேசணும். இப்போ என்னன்னா இந்த டிரான்ஸ்பரன்சி எந்த நிறுவனம் கொடுத்தது, எந்த கட்சிக்கு கொடுத்தது அப்படிங்கிறது தெரியணுங்கிற கியூரியாசிட்டி இருக்குது. அதை நீங்கள் வந்து டிரான்ஸ்பரன்சிக்கு என்ன கிரைட்டீரியா அந்த திட்டத்திலே கொண்டு சேர்க்க வேண்டுமோ அதை சஜஸ்ட் பண்ணியிருக்கலாம் சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ இப்போ வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் உடனே புனிதமாகி பாருங்க, பிஜேபி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கும் முகத்தில் அறங்கிருந்து அரைந்திருக்கிறது உச்ச நீதிமன்றம் அப்படின்னு கொண்டாடுறான். ஏன்டா நீனே இதில் தான் காசு வாங்கியிருக்கேங்கிறது ஒரு பக்கம். இப்போ தேர்தலில் இலவசங்களை கொடுக்கக்கூடாது, பரிசு பொருட்களை கொடுக்கக்கூடாது, இலவச திட்டங்களை அறிவிக்கக்கூடாதுன்னு சொல்லுது. இதற்கு எந்த கட்சிகளும் இப்படி வந்து ஆதரவு தெரிவிக்கலையே. கலர் டிவி யாராவது கேட்டாங்களா? பெண்கள் நாங்கள் இலவசமாக தான் பஸ்ஸில் போவோம்னு ஏதாவது சொன்னாங்களா? இதெல்லாம் எதுக்கு நீ அறிவிச்ச? இதற்கு என்ன, இதற்கு கோர்ட்டு என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஏற்கனவே இங்கே தமிழகத்தில் எவ்வளவு இலவச திட்டங்களை அறிவிச்சிருக்காங்கன்னு கேட்டால் இதை வந்து சோஷியல் இதுக்காக நாங்கள் கொண்டு வந்தோம், அவங்கள பிபிஎல்லேருந்து மேலே கொண்டு வர்றதுக்காக கொண்டு வந்தோம்னா அப்படி இல்லாத உருட்டெல்லாம் உருட்டுறாங்களே தவிர பல விஷயங்கள் கேட்காத விஷயங்களை இவங்க இலவசமாக செய்து கொடுக்குறோங்கிற, தேர்தலில் வெற்றி பெற வேண்டுங்கிற ஒரே எண்ணத்தோடு வாக்குறுதி கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் நாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். பிரசாந்த் கிஷோர் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ சொன்னார். பிரசாந்த் கிஷோர் யாருன்னு தெரியும்ல, வியூசர் திமுகவுக்கு முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபா வாங்கி வாங்கிட்டு இவங்களுக்கு வேலை பார்த்தவர்.
அரசியல் வியூகர்.
இவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் பீகார் பீகார்னு சொல்கிறாங்களா, அந்த பீகாரை சேர்ந்த பார்ப்பனர். அவர் சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியில் அவர் சொன்னார், எப்படி நீங்கள் யாரெல்லாம் எப்படியெல்லாம் பார்க்குறீங்க தேர்தலை, மாநில தேர்தலை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவர் ஒரே ஒரு கருத்தை சொன்னார்.
தமிழகத்திலே ஒரு எம்பி தொகுதிக்கு அரசியல் கட்சிகள் செலவு செய்வதில் வட மாநிலங்களில் ஒரு மாநிலத்துக்கே அந்த அளவுக்கு செலவு பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா திமுக ஒரு எம்பி ஜெயிப்பதற்கு எவ்வளவு செலவு செய்திருக்கும்? ஏன்னா கூடவே இருந்தவர் அவர், அவர் சொல்லியிருக்கிறது தான் அது. இதையெல்லாம் சுப்ரீம் கோர்ட் கருத்தில் கொள்ளுமா? அரசியல் கட்சிகள் இப்போ வந்து சாதாரண ஆள் எலெக்ஷனில் நிற்க முடியாத அளவுக்கு அரசியல் கட்சிகள் வந்து விட்டன. அந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. நீங்கள் வந்து நான் உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்வேன், உங்களுடைய தொகுதிக்கு என்ன மக்கள் என்ன கேட்கிறீர்களோ, உங்களுடைய அடிப்படை தேவைகள் என்னவோ அதையெல்லாம் பூர்த்தி செய்வேன், உங்களுடைய குரலாக நான் பாராளுமன்றத்திலே ஒலிப்பேன் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா ஒரு பையன் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. திமுக தேர்தலில் பல ஃபார்முலாக்களை கொண்டு வந்திருக்கு. கலைஞர் உயிரோடு இருக்கும் பொழுது அழகிரி கொண்டு வந்த ஃபார்முலா மதுரை பக்கத்தில் இடைத்தேர்தல் வந்தப்போ என்ன பண்ணார்? இந்த ஆட்சி வந்த பிறகு ஈரோடு எலெக்ஷனை எப்படி நடத்துனாங்க, வெள்ளி கொலுசு எப்படியெல்லாம் ஆர்டர் பண்ணி கொடுத்து எப்படியெல்லாம் ஓட்டுகளை கவருவதற்காக, அப்புறம் பட்டியலே அடைக்கக்கூடிய அந்த வினோதங்கள்லாம் ஈரோட்டில் நடத்துனாங்க இல்லையா? இப்படியெல்லாம் தேர்தல் நடத்துறது அரசியல் கட்சிகள். இவர்கள் தான் இப்போ வந்து தேர்தல் பாண்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அட்லீஸ்ட் அந்த தேர்தல் பாண்டு மூலம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாங்கிற ஒரு வங்கியின் மூலம்தான் நடக்கிறது இருந்தது. இப்போ வந்து இனிமேல் அரசியல் கட்சிகளுக்கு நிறுவனங்கள் கேஷாக கொடுக்க போகிறான்.
அதான்.
ஏன்னா மிரட்டி வாங்க தான் போகிறாங்க. இதில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க எப்படியாவது மிரட்டி தான் வாங்க போகிறாங்க. இந்த கட்சி அந்த கட்சின்னு வேண்டாம். இப்போ கேஷாக ஒரு பேங்க்கில் போயிட்டு இருந்த ஒரு விஷயத்தை இப்பொழுது கையில் இருப்பான் கேஷாக. இப்போ அதுவே குடும்ப கட்சியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதாவது பேங்க் மூலம் போகிறதுனால ஒரு கட்சிக்கு போகும் பணம், ஆனால் இது தனிநபருக்கு இப்போ போக போகுது. இந்த திமுகவுக்கு நம்ம சரி பண்ணோன்னா அந்த குடும்பத்துக்கு வேண்டப்பட்டதில் யாருக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணுவாங்கள்ல, அவர்கிட்ட போய் கொடுத்துட்டாலே போதும். அவர் எல்லாரையும் நம்ம பார்த்து கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட கொடுத்துட்டா போதும்னு ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இது தனிநபர் தானே சம்பாதிக்க போகிறான். அட்லீஸ்ட் அரசியல் கட்சி சம்பாரிச்சது போய் வேண்டப்பட்டவன் மிரட்டி அவனுக்கு வேண்டியவன் சொல்லி சம்பாதிக்க போகிறான். அதற்குத்தான் இப்பொழுது இந்த தீர்ப்பு வழிவகை செய்திருக்கிறோங்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் டிரான்ஸ்பரன்சி வேணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.